வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தோணக்கூடிய எண்ணங்கள், நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மேச ராசிக்காரங்க கடன் அடையிறதுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மேச ராசியாக நீங்கள் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்கள் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னா, வாராகி அம்மனை வழிபட்டீங்கன்னா நன்மைகள் ஏற்படும். சரிங்களா? வாராகி அம்மனை திசை கிழக்கு அல்லது தெற்கு நோக்கி கடனை அடைப்பது நன்மை தரும். நீங்கள் கடன் கொடுக்குறீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கியோ இல்லை தெற்கு திசையை நோக்கியோ கொடுங்க, அப்போ கடன் வந்து விரைவில் அடையும். அதுமாதிரி ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த கிழமைகளை கடன் அடைப்பதை நீங்கள் வந்து தொடங்கினால் சீக்கிரம் கடன் அடையும். ஸோ கடன் கொடுக்க போகிறீங்க, அதுவும் இந்த நேரத்தை பார்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி கிழமைகளை கொடுங்க, கண்டிப்பாக கடன் சீக்கிரமாக அடையும். அதுமாரி புதன்கிழமை தோறும் துளசியை பெருமாளுக்கு சமர்ப்பித்து வணங்கி வருவது மூலம் கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் குறையும். சரிங்களா? அப்புறம் நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது, 4000 திவ்ய பிரபந்தம் பாராயணம் செய்வது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் தரும். புதன் ஹோரையில் கடன்களை அடைப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சரிங்களா? நீங்க செல்ல வேண்டிய தலம் உத்திர கோசமங்கை மங்களநாத சுவாமி கோயிலுக்கு சென்று அங்க இருக்கிற மரகத நடராஜரை தரிசித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பயன் கிடைக்கும். உங்களுடைய கடன்னா அடையும். இதுக்கப்புறமும் கடன் வாங்காத நிலைமை ஆகும். சரிங்களா? ஸோ இந்த தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து 10 கிலோமீட்டர் முன்பாகவே ஒரு ரைட் ஹேண்ட் சைடு, அதாவது வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் இந்த ஊர் இருக்குது. ஸோ நீங்கள் நெட்டில் பார்த்து கரெக்டாக அந்த ஊருக்கு போங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் மேசராசி அன்பர்கள் அவங்களோட கடன் விரைவில் தீரும். நன்றி.